சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, செப்டம்பர் மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக அமையணும்னு சாய்ப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ செப்டம்பர் மாதத்தில் அன்பே சாயோட பயிற்சி என்ன அப்படின்னு நீங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இனிப்பு வகையில் விடுறது. ஸோ இதில் வந்து சுகர், லோ சுகர் இருக்கிறவங்க பார்த்து கரெக்டாக இருந்துக்கோங்க. நீங்கள் டீயோ காஃபியோ அதை குடிக்கும்போது அதில் சுகர் போட்டுக்கிறது தப்பு கிடையாது. ஸோ மற்றபடி ருசியான எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். இதுதான் இந்த மாதத்துடைய பயிற்சியோட முக்கிய நோக்கம். அதாவது நம்ம இஷ்டப்பட்டதை சாயப்பாவுக்காக தியாகம் பண்ணுறோம். எதுக்கு இது அப்படின்னா, நம்ம மனசு நம்ம புத்தி எல்லாத்தையும் ஒன்றா திரட்டணும். ஒரு விஷயத்தை விடும்போது நம்ம அடிக்கடி நினைப்போம், இது இந்த விஷயத்துக்காக தான் நம்ம விட்டுருக்கோம் அப்படின்னு. அப்போது நம்மளுடைய பிரார்த்தனைகளாக இருக்கட்டும், இல்லை சாயப்பா கூடிய நெருங்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், எல்லாமே இந்த செப்டம்பர் மாதத்தில் இந்த பயிற்சியோடு சேர்ந்து அதுவும் இன்னும் அதிகரிக்க போகிறது. ஸோ என்னால் தீவிரமாக சொல்ல முடியும், ஹண்ட்ரட் பர்சன்ட் அடித்து சொல்ல முடியும், செப்டம்பர் மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மிராக்கிள் கண்டிப்பாக சாயப்பா செய்வார். எத்தனை பேர் சாயப்பா செய்வார்ன்ற நம்பிக்கை வச்சுருக்கீங்களோ அத்தனை பேரும் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்பிக்கை ஒன்றே வாழ்க்கையில் அத்தனையும் வளப்படுத்தும். நம்பிக்கை ஒன்றே சாயப்பாவை நம்ம முன்னாடி கொண்டு வர முயற்சிகள் செய்யும். இந்த நம்பிக்கைன்ற ஒரு நண்பனை நம்ம என்னைக்கும் எப்பையும் எந்த இடத்துலையும் இழக்காம பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு நம்மது. ஓகே, அதனால் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரி, நம்ம துவண்டு போகக்கூடாது. சாயப்பாவை எல்லா இடத்துலையும் அவரை இறுக்கமாக பிடிச்சிக்கணும், அவரை விடவே கூடாது. கொஞ்சம் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அவர் வந்து கடந்து கிளம்பி போயிடுவார். ஸோ அவருடைய எண்ணங்கள் நம்ம எண்ணங்களோட சேர்ந்து இருக்கணும். அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நம்ம நினைக்கணும். அவர் எந்தெந்த விஷயமெல்லாம் நம்மக்கிட்ட சொல்கிறாரோ அதை நம்ம உடனுக்கு உடனே எந்த சந்தேகமும் இல்லாமல் செய்ய வேண்டிய பொறுப்பு இங்கே இருக்கக்கூடிய அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் இருக்குது. ஓகேவா? இது நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இது மாதிரி பலவிதமான விஷயங்கள் நம்ம அன்பேசாயில் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தானே இருக்கு. அதே போல் ஒரு சாய்ராமுடைய மிகப்பெரிய ஆழமான கேள்வி, என் வாழ்க்கையில் இறங்கு முகமாக இருக்குது, அதுக்கு ஏறு முகமாக போவதற்கு வழிகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்கும்போது எனக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிறேன். அன்பே சாய் ஆடியோவில் அத்தனை விஷயங்களும் இந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம பேசியிருக்கோம். அதனால் ரொம்ப ஷார்ட்டாக ஆன்சர் வேணும் அப்படின்னு யாருமே நினைக்காதீங்க. ஏன்னா நம்மளால் ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ இல்லை இருபது நிமிஷமோ இல்லை தேர்ட்டி மினிட்ஸோ நம்மளால் ஒதுக்க நேரம் இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில் எப்படி அடுத்த கட்டத்துக்கு போவோன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
அதே போல் இன்னொரு சாய்ராம், கடன் தொல்லை. நம்ம கடனை பற்றி நிறைய பேசிட்டோம், பேசாத வார்த்தைகளே கிடையாது. நிறைய சில விஷயத்த வந்து நம்ம வந்து பேசியிருக்கோம். அது மூலமாக நிறைய பேருக்கு வந்து மாற்றங்களை சாயப்பா ஏற்படுத்தியிருக்காரு. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இங்கே நிறைய நல்ல விஷயங்கள் இங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை நாம் இன்னமும் உறுதிப்படுத்தாத அளவில் நம்ம இருக்கோம். ஸோ அடிக்கடி ஒரு விஷயத்தை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சாயப்பா எந்தெந்த வகையில் உங்களுக்கு உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு. நமக்கு என்ன நினைக்கிறோம், நம்ம நினைச்சது நடக்கணும், நடந்தால் சாயப்பா உதவி செய்கிறாருன்னு நினைக்கிறோம். ஸோ அது கிடையாது. முதல்ல அவர் இருக்கிறாருன்ற ஒரு உணர்வு உங்களுக்கு வரணும். ஒரு நேற்று எப்படி இருந்தோம், இன்றைக்கி எப்படி இருக்கோம், எப்படி எப்படி இருக்கிறோம், நாளைக்கு எப்படி இருப்போன்றதை நம்மளால ஈஸியாக கெஸ் பண்ண முடியும். வெரி ஈஸி, ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கான வாழ்க்கை இது. அடித்து சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வந்து நான் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன் நீங்கள் சொன்னாலுமே சரி, ஒரு விஷயத்தை நல்லா முடிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. இதை சொன்ன உடனே இங்கே எல்லாருக்கும் சில பேருக்கு என் மேலே கோபம் வரும். இங்கே வந்து பார்த்தா தானே தெரியும் அற்புதமான வாழ்க்கையா இல்லை வந்து எப்படிப்பட்ட வாழ்க்கைன்னு. ஸோ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில் எதுவுமே நிலையில்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய துன்பம் நாளைக்கும் துன்பத்தை கொடுக்குன்னு நீங்கள் முடிவு பண்ணால் கண்டிப்பாக அது துன்பத்தை நிச்சயமாக கொடுக்கும். ஓகேவா? ஸோ ஒரு விஷயத்தை முடிவு பண்ணணும் இனிமே. இன்னைக்கு இருக்கக்கூடிய துன்பம் இன்றோடு போகட்டும், நாளைக்கு வரக்கூடிய இன்பம் எனக்கு நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்லி ஒரு ஒரு நாளும் உறங்கும் போகுது அடுத்த நாள் நமக்கான நாள், நமக்கான ஒரு நாளை சாயப்பா நிச்சயமாக கொடுப்பாருன்னு அந்த நினப்பிலேயே அந்த நம்பிக்கையோடையே நீங்கள் இருங்க. உங்களுடைய துன்பங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும்னா இன்பமாக மாறும். அவநம்பிக்கை இருக்கு பாருங்க, அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தீர தீர நம்பிக்கைக்குரிய விஷயமா உங்களுக்கு வந்து மாறும். இது வந்து உண்மையான வார்த்தைகள், இதை நம்புங்க. ஒரே நாளில் நமக்கு சட்டுன்னு மாறாது, எதுவுமே மாறாது, எதுவுமே நடக்காது. அப்படி இது வரைக்கும் வந்து எப்பயுமே நடந்தது இல்லை. அப்படி நடந்திருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நடக்க முடியாது, நடக்காது. அதையும் மீறி உங்களுக்கு திடீர்னு வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தது மாதிரி நினைப்பு வந்துச்சுன்னா அது உண்மையிலேயே சாயப்பா மூலமாக தான் வந்திருக்கா இல்லையான்றது நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா மாயையோட விளையாட்டும் நம்ம வந்து கடவுள் கொடுத்ததா நம்ம நினைப்போம். இதுதான் பிரச்சனையே, மாயையோட விளையாட்டு. மாயை சில பேருக்கு, நிறைய பேருக்கு தெரியல, சாயப்பா கொடுத்தாருங்க, கொடுத்து மறுபடியும் எடுத்துக்கிட்டாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உண்மையில கொடுத்துருக்கலாம், மறுபடியும் எடுத்துருக்கலாம். ஆனால் அவர் கொடுத்தாரா கொடுக்கலையான்றத நம்ம மாயை ரூபத்தில் ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்தால் கூட நம்ம அதையும் நம்ம சாயப்பா தான் கொடுத்தாருன்னு நினச்சி அதன்படி வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அப்போ நம்ம பிரச்சனைகள் எந்த அளவில் இன்னும் அதிகரிக்குன்றதை யோசிச்சு பாருங்க.
ஸோ ஒரு ஒரு குடும்பத்திலையும் ஒரு ஒரு பிரச்சனைகள் எல்லாமே இங்கே சாயப்பாவினால் தீர்க்கப்படுகிறது. ஏன்னா உங்கள் மனது அதற்கு இடம் தருவதால், உங்கள் மனசில் அதுக்கு உண்டான இடத்த நீங்கள் தரதால உங்களுடைய எல்லா விஷயங்களும் தீர்க்கப்படுகிறது. இது வந்து உண்மை, உண்மை, உண்மை. இந்த நிலையை நீங்கள் உணரணுன்றது தான் என்னோட தாட். ஓகேவா? இந்த இந்த விஷயத்தை மட்டும் முடிவு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள், ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு இல்லை, நாலு இல்லை, பல அற்புதங்கள். ஒருவேளை இந்த இந்த ஜென்ரே இந்த ஜென்மத்தில் இல்லை அப்படின்னாலும் அடுத்த ஜென்மத்தில் பாசிபிள் இருக்கு. அதே ஒரு சாய்ராம் சொன்னாங்க, எங்க அடுத்த ஜென்மம் இருக்கட்டும், இந்த ஜென்மம் முக்கியம் அப்படின்னு. இந்த ஜென்மம் எப்படி உங்களுக்கு முக்கியமோ அதே மாதிரி அடுத்த ஜென்மமும் முக்கியம். போன ஜென்மத்தில் நீங்கள் இப்படி தான் பேசுனீங்க, இந்த ஜென்மம் முக்கியம், அடுத்த ஜென்மம் எப்படி தானேன்னு. பட் இந்த ஜென்மத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோமா இல்லையா? நல்லா திங்க் பண்ணி பாருங்க. அப்போது அடுத்த ஜென்மத்தில் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, நம்ம நல்லவனாக வாழணும். காசு இருந்தால் நல்லவனாக வாழ்வோமான்றது சந்தேகம் பல பேருக்கு. ஆனால் காசு இருந்தும் செல்வம் இருந்தும் புகழ் இருந்தும் நல்ல மனுஷனாக வாழலாம். லைக் நம்ம அப்துல் கலாம் ஐயா அவர்கள். ஸோ எத்தனையோ பேர் இது மாதிரிலாம் இருக்காங்க. நமக்கு எல்லாருமே தெரிஞ்சவங்க அவங்கன்றதால நம்ம வந்து ஐயாவை வந்து அவரோட பேரை பேசிகிட்டு இருக்கோம். ஸோ நிறைய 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 நல்ல மனிதர்கள் இன்னமும் இருக்காங்க. அடக்க ஒடுக்கமாக இருக்காங்க, அமைதியாக இருக்காங்க. இவங்களா இப்படின்னு கேட்குற அளவில் அவங்க அவ்வளோ சிறப்பாக இருக்காங்க. அந்த மாதிரியான மனிதர்கள் லிஸ்ட்டில் நாமளும் சேரணும்னா இந்த ஜென்மத்தில் மிகவும் கவனத்தோட நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணணும். இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். எப்படி கவனத்தோட ஒரு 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 ஸ்டெப்பும் கவனத்தோட வைக்கணும். நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, நடக்கும்போது சில பாறைகள் இருக்கும், சில வழுக்கு பாறைகளும் இருக்கும். அப்போ வந்து வேகமாக நடக்காமல் அந்த இடத்துல வேகத்தை குறைச்சி பொறுமையாக நிதானமாக நடந்தால் நாம் அந்த இடத்த தாண்டலாம். அதே வேகத்தோட வந்தாலோ இல்லை வந்து இந்த இடம் இப்படி இருக்குதுன்னு சொல்லி அந்த இடத்த விட்டு நின்னாலோ நாம் அந்த இடத்த கடக்க முடியாமலே போயிடும். புரியுதா உங்களுக்கு? அப்போ என்ன செய்யணும், என்ன பண்ணணும்னா நம்ம வாழணும். ஆனால் நம்ம கஷ்டப்பட்டு வாழணுன்ற அவசியமே இல்லை. நான் கூட நம்ம ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கு கூட ஒன்று ரெண்டு சொல்லுவேன். ஸோ ஏன் கஷ்டப்பட்டு உழைக்கணும்? கஷ்டப்படவே வேண்டாம். ஒரு லைக் ஒரு மூவிக்கு போகிறோம், ஒரு பார்க்குக்கு போகிறோம், ஒரு பீச்சுக்கு போகிறோம். அப்போ என்ன மைண்டில் இருக்கீங்களோ அதே மாதிரி ஒர்க்குன்ற ஒரு மைண்டுக்கு நீங்கள் வாங்க. நிறைய விஷயங்கள் இங்கே தீர்க்கப்படுகிறது. ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை, ஒரே கல்லில் பல மாங்காய். அதான் அன்பேசாயோடைய மெயினான டார்கெட்டு. ஒரே கல்லில் பல மாங்காய் அடிக்கலாம். எப்படின்னா உங்கள் தொழிலில் உங்கள் தொழிலை நீங்கள் நூறு சதவீதம் நேசிச்சு பாருங்கள்.
அப்போ நேசிக்கும் போது எந்த விதமான பிரதிபலனையும் பார்க்காம நீங்கள் ச உங்கள் வாழ்க்கையில் ஈடுபடுவீங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பீச்சுக்கு போகிறீங்க, நீங்கள் என்ன பலன் பார்த்தா பீச் பீச்சுக்கு போனீங்க? பீச்லேருந்து ஒரு தேவதை வந்து உங்களுக்கு நீங்கள் கேட்ட அத்தனை வரத்தையே கொடுத்துருமா பீச்சுக்கு போகிறீங்க? என்ன எதிர்பார்த்தீங்க? எதுவுமே எதிர்பார்க்கல. ஸோ உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் மைண்டு ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக. ஸோ ஒர்க்கு கூட ஒரு ரிலாக்ஸேஷனாக நீங்கள் போய் பாருங்களேன். அது ஏன் அவ்வளோ சங்கடம், ஏன் அவ்வளோ கஷ்டம்? ஸோ எல்லா விஷயமும் எந்த விஷயமா இருக்கட்டும், நீங்கள் எந்த வேலை உங்களுக்கு கடவுள் கமிட் பண்ணியிருக்காரோ அந்த வேலையில் முழு கவனத்தையும் முழு காதலையும் அதில் கொடுங்க. முழு காதல். அன்புன்றது மனிதர்கள் மேலே வைக்கிறது தான் அன்புன்னு கிடையாது. இங்கே நிறைய பேருக்கு புரியல. அன்புன்னா மனிதர்கள், மனிதர்கள் தானா இருக்காங்க, வேறு யாருமே இல்லையா சொல்லுங்க. ஸோ தொழில் அன்பு வைங்க. உங்கள் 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 உங்களை வந்து ஒரு வாழ்க்கை முக்கியமான ஆளாக நினைங்க. அந்த தொழில் வந்து முக்கியமான ஆளாக நினைங்க. அவங்க இருந்தால் தான் நாம் வெளியில் வர முடியும், பல பேருக்கு நம்ம தெரிவோன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ கஷ்டங்கள் அப்படின்னு நினச்சி எந்த ஒரு வேலைகளை செஞ்சாலுமே அது நிச்சயமாக நமக்கு பெரிய ரிசல்ட்டை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்காது. இது உண்மை. இந்த உண்மையை புரியாத வரைக்கும் நம்மளால் எந்த விதமான முயற்சிகளையும் நம்ம செய்யவும் முடியாது. ஓகேவா? ஸோ இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதும் வாழ்க்கையில் கற்றுக்க வேண்டியதும். ஸோ நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கிட்டாதான் நம்ம வாழ்க்கையில் பலவிதமான சந்தர்ப்பத்தில் இருந்து நம்மளால் நாம் காப்பாற்றிக்க முடியும். சில பேர் சொல்கிறாங்க, சாய்ப்பா வந்து நேரடியாக காப்பாற்றுவாரா? இது இந்த கேள்விகளெல்லாம் நம்ம நம்ம பெருசாக வந்து நிறைய வந்து பார்த்துருக்கோம். ஸோ சாய்ப்பா நேரடியாக வந்து காப்பாற்றுவாரா அப்படின்ற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. ஆனால் உங்கள் உள்ளுணர்வு மூலமாக நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். ஏன்னா எனக்கு பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நடந்த அத்தனை விஷயத்துக்கும் உள் உணர்வுகள் மூலமாக தான் நான் காப்பாற்றப்பட்டேன். எனக்கு ஒரு விஷயம் தெரியும், இது இப்படி தான் நடக்க போகுதுன்னு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஆனால் அந்த விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அப்போ தான் தெரியும் நாம் வந்து உள்ளுணர்வு மூலமாக சாயப்பான் மூலமாக காப்பாற்றப்பட்டோம். ஒருவேளை அதை கண்டினியூ பண்ணியிருந்தால் நம்ம லைஃப்பில் வேறு மாதிரி மறுபடியும் கூஜா தூக்கி போயிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ எல்லா விஷயமும் காப்பாற்றப்படும். யார் மூலமாக? அவருடைய உள் உணர்வு மூலமாக. அப்போ எல்லா இடத்துலையும் சாயப்பா இருக்காருன்ற நம்பிக்கையை உங்களுக்குள்ளே நீங்கள் விதைக்க ஆரம்பிச்சிட்டா பல விதமான நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதை யாராலையும் மாற்றவோ இல்லை தடுக்கவோ முடியவே முடியாது. ஸோ அதே போல தான் செப்டம்பர் மாதம் ஃபுல்லாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ருசிக்கு அடிமை இல்லாத வண்ணமாக, இனிப்புகளை எடுத்துக்காத வண்ணமாக நீங்கள் பார்த்துக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், லோ சுகர் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஸ்வீட் எடுக்கணும். ஏன்னா நீங்கள் ருசிக்காக சாப்பிடல, ஆரோக்கியத்துக்காக சாப்பிட்றீங்க. ஓகேவா? அதே மாதிரி ஒரு ஒரு வீடியோவையும் தயவு செய்து கண்டினியூவாக பார்த்தா தான் நம்ம பயிற்சியில் என்னென்ன சொல்லப்பட்டு இருக்குதுன்றது தெரியும். ஒரு சாய்ராம் சொன்னாங்க, செப்டம்பர் மாதம் என்ன பயிற்சிப்பா நீங்கள் பாட்டுக்கு பேசுகிறீங்க அப்படின்னாங்க. இப்போ தினமும் நீங்கள் கேட்டால் தான் எனக்கு தெரியும். நீங்கள் கேட்கலன்னா, நீங்கள் கேட்டிங்களா கேட்கலையான்னு எனக்கு தெரியாது இல்லையா? நீங்களே யோசிச்சு பாருங்கள். அப்போ நம்ம அன்பே சாய் குடும்பம் எப்படி இருக்கணும்? கெத்தாக இருக்கணும். பெரிய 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 வெற்றிகளை பெறணும். பல பேருக்கு நாம் சந்தோஷத்தில் ஆழ்த்தணும். இவங்கெல்லாம் எப்படி அப்படின்ற ரேஞ்சில் நம்மளுடைய நடவடிக்கைகள் உயர்ந்ததாக இருக்கணும். உயர்ந்த எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் எப்படி இருப்பாங்கன்னா அந்த மாதிரி நாம் புனிதமான மனிதர்களாக மாறணும். ஏன்னா மனிதன் அப்படின்னா எல்லாமே கலந்து தான் மனிதன். அப்போ நாம் என்ன பண்ணணும்? புனிதமான மனிதனாக நாம் வாழ வேண்டும். வாழ்வீங்களா? ஸோ எந்த விதமான ஒரு மோசமான விஷயத்துலையும் நம்ம மனது ஈடுபடாமல் எண்ணங்களை சுத்தமாக்குங்க. ஸோ வாழ்க்கையில் உயர்வதற்கு உண்டான வழிகள் என்னென்ன இருக்குதோ அதை தான் நாம் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அதனால் அன்பே சாயில என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ எல்லாமே நீங்கள் கேள்வி கேளுங்க. நீங்களும் தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருக்கீங்க. நிறைய பேருக்கு வந்து நான் பதில் சொல்ல முடியல அப்படின்னாலும் உங்களுக்கு நான் ஆடியோ மூலமாக ஏதாவது ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். என்னைக்காவது நான் ஸ்டாப் பண்ணியிருக்கேன் நான் சொல்லுங்கள். எனக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளோ வேலை விஷயமா இருந்தாலும் சரி, ஆடியோவோ வீடியோவோ கொடுக்காம நான் இருந்ததே கிடையாது. அதே போல் வர செப்டம்பர் பதிமூணு என்னோடய பர்த்டே. எப்பயுமே அன்பே சாய் குடும்பத்தோட உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு தேவை. நீங்கள் தான் எனக்கு உயிர் மூச்சு, என்னோடய உயிர் உடல் எல்லாமே இங்கே இருக்கிற நீங்கள் தான். இது வந்து சும்மா இது டைலாக்லாம் கிடையாது. ஸோ ப்ராமிஸ் ப்ராமிஸ். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எத்தனையோ சொந்தங்களை பார்த்துருக்கோம். ஆனால் இந்த அன்பே சாயில சொல்லக்கூடிய அந்த உயிரின் உயிரானவர்களே அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒரு விதமான ஒரு ஹாப்பி, ஒரு விதமான ஒரு நம்பிக்கை, ஒரு விதமான ஒரு பாதுகாப்பு, இதெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அதனால் ஒரு ஒரு வருஷமும் என் பர்த்டேவை உங்கள் கூட இருந்து நான் வந்து உங்களோட ஆசீர்வாதத்தை நான் வாங்கியிருக்கேன். ஸோ நம்ம எல்லாரும் சாய்ப்பாவோட குழந்தைங்க இல்லையா? ஸோ அதனால் செப்டம்பர் நைட்டு பன்னெண்டு சாரி பதினோரு மணிக்கு, ஓகேவா, பதினோரு மணிக்கு நம்ம லைவ் செக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால் தூங்குறவங்க தயவுசெய்து தூங்குங்க, ஏன்னா டிஸ்டர்ப் பண்ணிக்க வேண்டாம். ஸோ பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நம்ம வந்து பன்னெண்டு மணிக்கு லைவை வந்து முடிக்கலாம். முடிஞ்சால் நான் பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் ரொம்ப டைமிங் கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ் வந்து நம்மளால் இருக்க முடியாதுக்காக தான் லெவன் ஓ கிளாக் வச்சுருக்கோம். ஸோ பன்னெண்டு மணிக்கு எனக்கு வந்து யாரோட விஷ் தேவையோ இருக்கோ இல்லையோ, உங்களுடைய வாழ்த்து எனக்கு தேவை. ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து என்னோடய பர்த்டே அன்னைக்கு நீங்கள் நிச்சயமாக என்ன பண்ணணும், நிறைய பேருக்கு உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுதோ அவங்களுக்கு அன்னதானம் பண்ணணும். எனக்கு ரொம்ப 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 நான் வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன். ஏன்னா போன தடவை என்னோடய பர்த்டேவை மறக்க முடியாத அளவுக்கு நீங்கள் பண்ணிட்டீங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து அந்த ஃபுட்டு இதெல்லாம் வந்து போயிருந்தது. ஸோ அதே போல் எந்த கிஃப்ட்டு எதுவும் எனக்கு வேண்டாம், அதையும் நான் சொல்லிட்டேன். இல்லாதவங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் கொடுக்கணும்னு ரொம்ப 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 ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன். ஸோ ஒரு ஒரு பர்த்டேவும் உங்கள் மூலமாக எனக்கு செலிப்ரேட் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய ஆனந்தம், அதில் இருக்கக்கூடிய நம்பிக்கை எனக்கு இன்னும் பலப்படுது. இன்னும் அன்பேசாய் குடும்பத்துக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம செய்யணும்னு என்னால் உழைக்க மட்டும்தான் முடியுது. என்னால் பணம் சம்பாதிச்சு கொடுக்குற அளவுக்கு எனக்கு அந்த மாதிரி வருமானம் வர ஆரம்பிச்சதுன்னா நிச்சயமாக நம்ம குடும்பத்துக்கு யார் யாரெல்லாம் உதவி இல்லாத நிலையில் இருக்காங்களோ எல்லாருக்குமே நம்ம நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் தருவோம். அதே போல் இன்னும் சொல்கிறேன், அடுத்த வருஷத்துக்குள்ளே நம்ம அன்பே சாய் ட்ரஸ்ட்டு வந்து ஆரம்பிக்கிறோம். இது நான் உறுதியாக சொல்கிறேன், நிச்சயமாக நடக்க போகுது. இந்த ட்ரஸ்ட்டில் ஏழைங்களுக்கு, பர்டிகுலராக குழந்தைங்களுக்கும் முதியவர்களுக்கும் தேவையான விஷயங்களை மட்டும்தான் நம்ம பண்ண போகிறோம். அதற்கு உண்டான முயற்சிகளை இந்த பர்த்டேலேருந்து எடுக்க போகிறோம். ஏன்னா இது உங்ககிட்ட நமக்குன்னு சொல்லி அன்பே சாய்க்குன்னு சொல்லி ஒரு தீர்மானமாக இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். ஸோ ட்ரஸ்ட்டுக்கு ரிஜிஸ்டர் பண்ணுற வேலை எல்லா வேலையும் வந்து டக்கு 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 டக்குன்னு இந்த செப்டம்பர் எண்டுக்குள்ளே நம்ம முடிக்கிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ எல்லாரும் ஒத்துமையாக இருந்தால் வாழ்க்கையில் ஜம்முன்னு வாழலாம். எல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம அன்பே சாய் அப்படின்றது சும்மா ஏதோ வரோம், யூடியூப் பேசுகிறோம், வரோம் போகிறோம், இது இதுக்கு இதெல்லாம் வந்து இதை தாண்டி ஒரு குடும்பமாக இங்கே வந்து நம்ம நிற்கிறோம். இந்த குடும்பத்தில் நாம் பலவிதமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த முறையில் இங்கே ஒரு ஒரு மனுஷனும் திருப்தியான மனுஷனாக வாழணும், அவன் வந்து வெற்றியை படைக்கணும், அவன் சாதிக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களை அவன் தொடர்ந்து செய்துக்கிட்டே இருக்கணும். இதுதான் இந்த இந்த மா மாதத்துக்கு உண்டான தீர்மானங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வர வேண்டிய ஆடியோஸ் எல்லாம் தெளிவாக வருதா, உங்களுக்கு ஏதாவது இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா நீங்கள் தாராளமாக கேளுங்க. உங்களோட ப்ராப்ளம்ஸ் என்னவாக இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு அதை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பி வைக்கிறேன். இல்லை பொதுவாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து அன்பே சாயில் நான் நிச்சயமாக ஆடியோ வந்து பப்ளிஷ் பண்ணுறேன். பட் எந்த காரணத்தை கொண்டும் உங்களுடைய பெயர் எதுவுமே தெரியாதுன்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் சாய்ப்பா வாய்ப்புகள் வழங்குறார். அது அன்பே சாய் குடும்பத்தில் எக்ஸ்பெஷலி. ஆனால் அன்பே சாய் குடும்பத்தில் தான் வழங்குறாரா அப்படின்னு கேட்கலாம். ஸோ நிச்சயமாக அன்பே சாய் குடும்பத்தில் வழங்குறதுன்றது நிறைய என்னால் வந்து ப்ரூஃப் பண்ண முடியும். ஏன் சொல்கிறேன்னா, இங்கே நிறைய நல்ல விஷயங்களை தொடர்ந்து நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே நம்ம பிரார்த்தனை மட்டும் பண்ணலை, மற்றவங்களோட வலியையும் நாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகளும் செய்கிறதால இந்த அன்பே சாய் குடும்பத்தில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் இங்கே எல்லாருக்குமே இருக்குது.
ஓகேங்களா? ஸோ ஒரு சாய்ராம் வந்து மணிமேகலை அப்படின்னு ஒரு சாய்ராம் சொன்னாங்க. ஏன்னா அவங்க நேம் சொல்லி தான் சொல்ல சொன்னாங்க, அதுக்கு தான் சொல்கிறேன். ஸோ ஒரு காலத்தில் வந்து எல்லாருமே தன்னை விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ வந்து அவங்களால என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷங்கள் போராடி வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு தாட்டில் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க தயார் செய்து தயார் செய்து தயார் செய்து இன்னைக்கு ஒரு டைலர் கடை வச்சு ரொம்ப சூப்பராக ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் எப்படி முடியுதுன்னா, சாயப்பா அன்பே சாயில பெரிய பெரிய வாய்ப்புகளை வழங்குறாரு. ஸோ யாரெல்லாம் அன்பே சாயை பார்க்கறத மட்டும் இல்லை, செயலில் இறங்குறாங்களோ அவங்களுக்கு அத்தனை நல்ல விஷயங்களும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறதுன்றது இதன் மூலமாக சாயப்பா ப்ரூஃப் பண்ணியிருக்கார். அதனால் எந்த காரணத்தை கொண்டும் பின்னாடி போகாமல் முன்னாடி போங்க. முன் வச்ச காலை பின் வைக்க வேண்டிய பழக்கம் நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் எப்பயுமே இருக்கக்கூடாது. எவ்வளோ பெரிய துன்பங்கள் வந்தாலும் சரி, உங்கள் முகத்தில் என்றைக்கும் மலர்ச்சி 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 தான் இருக்கணும். அந்த நம்பிக்கையை கொண்டு வருவதற்கு உண்டான வழிகளை நீங்கள் தொடர்ந்து பாசிட்டிவிட்டியை கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். ஓகே, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா பலர் வந்து இந்த பாசிட்டிவிட்டி நான் நினைக்கணும், பாசிட்டிவாக திங்க் பண்ணணும், பாசிட்டிவாக திங்க் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க எப்பயுமே அந்த நெகட்டிவாகவே திங்க் பண்ணுவாங்க. ஸோ இவங்களை மாற்றிக்க என்னென்னமோ முயற்சி பண்ணுவாங்க, எதோ பண்ணுவாங்க. வெளியில் அது இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுவாங்க, இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுவாங்க. ஸோ பல விதமான முயற்சிகளை அவங்க செய்வாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் முடிவு பண்ணிக்கோங்க, உள்ளத்தில் இருந்து தான் அந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அது முடிஞ்சிருச்சுன்னா உங்களால் எல்லாமே வாழ்க்கையில் பெற முடியுன்ற நம்பிக்கையை நீங்கள் வைங்க. எது வந்தாலும் கலங்காத மனுஷங்க தான் அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க. இதை மேலும் மேலும் பலர் ப்ரூஃப் பண்ணுறாங்க. ப்ரூஃப் பண்ணது நோக்கம்தான் மணிமேகலை அந்த அம்மாவுடைய அந்த சாய்ராமுடைய வெற்றி. ஸோ எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ பேர் துணிந்தவர்களுக்கு தான் தெய்வம் துணை இருக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல தான். ஆனால் நாம் சின்ன சின்ன கஷ்டத்துக்கு கூட, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம மிகப்பெரிய அளவில் போராடணுமா அப்படின்ற மாதிரி உட்காந்துட்ருக்கோம். ஸோ கவலைகளை ஆழ்ந்திருக்கிறோம். அதில் இருந்து தயவுசெய்து வெளியில் வந்தால் மட்டும்தான் நீங்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்றது இந்த உலகத்துக்கு நீங்கள் ப்ரூஃப் பண்ணவே முடியும். இல்லைன்னா ரொம்ப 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 கஷ்டம். ஓகேவா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஒரு ஒரு பயிற்சியையும் நீங்கள் தாராளமாக கலந்துக்கோங்க. அதே போல் வந்து நம்ம மௌன விரதம் சொல்லியிருக்கோம் இல்லை. ஸோ ஒன்று first Thursday or first Sunday. So Thursday இருக்க முடியாதவங்க ஃபஸ்ட்டு சண்டே. அதே போல் டாக்டர் சாய்பாபா இது எத்தனை பேர் வந்து பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. பட் பண்ணவங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருக்குது, பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் ரிசல்ட்டு வந்து ஓகே அப்படின்ற லெவலில் இருக்குது. ஸோ பண்ணாதவங்களுக்கு ரிசல்ட்டே கிடையாது. ஸோ உங்கள் முயற்சிகளை நீங்கள் எந்தெந்த வகையில் திரட்டுறீங்களோ, அதுக்கு தகுந்த மாதிரி உழைக்கிறீங்களோ, அப்போ தான் உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும். முயற்சி பண்ணாமல் உழைக்காமல் எதுவுமே இங்கே ஆகாதுன்றதை முடிவு பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதனால் டாக்டர் சாய்பாபா இருக்கட்டும், ஒன் மினிட் ப்ரேயர்ஸ், இது எத்தனை பேர் பண்ணீங்கன்னு தெரில. ஏன்னா நிறைய விஷயங்கள் நான் வந்து சொல்ல சொல்ல உங்களுக்கு புதுசாக இருக்கலாம், ஆனால் இது தொடர்ந்து நம்ம இங்கே செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஓகேவா? ஸோ அந்த ஒன் மினிட் ப்ரேயர்ஸ் இது. அப்போ நம்மளுடைய ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் ஆகலைன்னா அதுக்கு நிறைய விஷயங்கள் காரணமாக இருப்பது உங்களுடைய நீங்கள் இல்லை, உங்கள் மனசு. இப்போ உங்கள் மனசுக்கு நல்ல விஷயத்தை விதைக்கிறத நீங்கள் நிறுத்தும் போது அது மறுபடியும் பழைய இடத்துக்கு போகுது. ஸோ விதைக்கிறத நிறுத்தினா என்ன ஆகும்? ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ விதைச்ச வரைக்கும் அறுவடை பண்ணிட்டீங்க, அறுவடை பண்ணதுக்கப்புறம் அந்த மண் ஒன்றுமே கிடையாது. அப்போ வந்து விதைக்காத நல்லா விளைஞ்ச மண், ஆனால் அந்த மண்ணை நீங்கள் அப்படியே அம்போன்னு விட்டீங்க, அதில் மறுபடியும் போட்டால் விதைக்க மாட்டேங்குது. இதுதான் பிரச்சனை. அப்போ மனசில் நல்ல எண்ணங்களை எப்பயுமே என்ன பண்ணணும்? ரொம்ப சேஃப் பண்ணிக்கணும், ரொம்ப பத்திரப்படுத்திக்கணும். அதுதான் நம்மளுடைய எதிர்காலத்தில் நம்மளுடைய அத்தனை பாவங்களையும் அழிப்பதற்கு உண்டான வழிகளை கொடுக்கும். ஏன்னா வாழக்கூடிய வாழ்க்கை ஒவ்வொரு மனுஷனுக்கும் எப்போன்னு தெரியாது. அப்போ அதுக்குள்ளேயே நம்ம பாவத்தை முடிஞ்ச அளவுக்கு இந்த ஜென்மத்திலே கரைச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக போய்க்கலாம். ஒரு இடத்துல கடன் வாங்குறீங்க, ஒரு பத்து லட்ச ரூபா, சாரி பத்து லட்சம் இல்லை, ஒரு ஒரு லட்ச ரூபா நீங்கள் கடன் வாங்குறீங்க. அந்த ஒன் லேக்கை நீங்கள் திருப்பி எவ்வளோ சீக்கிரம் அடைக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க. அதை அடைக்காத வரைக்கும் நீங்கள் நிம்மதியாக இருக்கவே முடியாது. ஏன்னா ஒரு மாதம் கழித்து கொடுங்கன்னு கேட்குறாங்க, திடீர்னு அவங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி, பத்து நாள் நீங்கள் கொடுக்கணும், கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு ஒரு ப்ரெஷர் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷர் இல்லை. அதே போல தான் பாவத்தை தயவு செய்து நிறுத்திடுங்க. பாவத்தை நிறுத்துனா நம்ம வாழ்க்கை சுபிட்சமாக இருக்குன்றத நம்பிக்கையோட பாவத்தை நம்ம தொடர்ந்து செய்வதை நிறுத்த வேண்டும். படிப்படியாக நிறுத்தினாலும் சரி, இல்லை உடனே நிறுத்தினாலும் சரி, ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் முடிவு பண்ணுங்க. எதிர்காலத்தில் இந்த மாதிரியான பாவ செயல்கள் மூலமாக நான் நிறைய நஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு மனசில் ஒரு ஒரு ஆதங்கத்தை கொண்டு வந்துட்டீங்கன்னா பாவங்கள் செய்வது நிறுத்தப்படும். பாவங்கள் செய்த நிறுத்திட்டா உங்கள் கண்ணீர்கள் நிறுத்தப்படும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நம்ம செய்யக்கூடாது. அப்போ அன்பே சாயில தினமும் சொல்லக்கூடிய ஆடியோஸாக இருக்கட்டும், வீடியோஸாக இருக்கட்டும், எல்லாமே ஒன்றுக்கு ரெண்டு தடவை கேளுங்க. கேட்டால் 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 தான் அந்த மனசில் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு பலப்படும். ஒரு ஒரு எண்ணங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குதோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நல்ல மாற்றங்களும் உற்சாகமும் உங்களுக்கு வரும்.
அடிக்கடி நினைக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான், என்னுடைய கவலைகள் எல்லாமே மாறும், என் குறைகள் எல்லாமே தீரும், எனக்குள்ள ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தி என்னை வழி நடத்தும், அந்த சக்தியை கொடுத்தது என்னுடைய சாயப்பா. ஸோ நான் நிச்சயமாக அவரோட பேரை காப்பாற்றுவேன் அப்படின்ற ஒரு உறுதிமொழி உங்களுக்குள்ள தினமும் இருக்கிற மாதிரி இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் நம்ம மனசில் விதைக்கக்கூடிய விதைகள். எதை விதைக்கிறோமோ அதுதான். அப்போ என்ன விதைக்கிறோம்? நல்லா இருப்போம்னு நம்ம விதைக்கிறோம். மற்றவங்களுக்கு நல்லதை செய்வோம் அப்படின்னு நம்ம விதைக்கிறோம். மற்றவங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி விதைக்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட விதைக்கிற விதைகள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பலனும் பயன் தரப்போகுதுன்றதை யோசிச்சு பார்க்கணும்ல. ஸோ யோசிச்சு பாருங்க, பொறுமையாக இருங்க. சட்டு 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 முடிவெடுக்காதீங்க. பொறுமையாக நிறுத்தி நிதானமாக நம்ம யோசிச்சு தான் முடிவு எடுக்கணும். ஏன்னா பல பேருக்கு வாழ்க்கையில் முடிவெடுக்க தெரியாமல் வேக வேக வேகமாக முடிவெடுத்து ஈஸியாக போயிட்டு ஆபத்தில் போய் மாட்டிக்கிறாங்க. ஸோ வாழ்க்கையில் கடந்த காலத்துலேயும் அதே தான் பண்ணாங்க, ஸோ நிகழ்காலத்துலேயும் அதே தான் பண்ணுறாங்க. ஸோ கடந்த காலத்தில் செய்கிற தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்துறது தானே புத்திசாலித்தனம். பட் அதை நாம் கோட்டை விட்டுட்டு நாம் இஷ்டத்துக்கு நம்ம வந்து என்னென்னமோ செய்கிறோம். ஸோ இதில் இருந்து தயவு செய்து மீண்டாதான் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போக முடியும். ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா, வர செப்டம்பர், அதாவது நாளையில இருந்து நாம் செய்யக்கூடிய விஷயங்கள்: பயிற்சி முப்பது நாள் இனிப்பு சாப்பிடக்கூடாது. ரெண்டாவது, கவலைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ போகிறோம். நல்ல விஷயங்களை மனதில் விதைக்க போகிறோம். பலரோட வலிகளை நாம் தெரிஞ்சு அவங்களுக்கு மருந்து போடுவதற்கு உண்டான நல்ல நல்ல விஷயங்களை அவங்கக்கிட்ட நம்ம பேச போகிறோம். நம்ம அதிகம் பேசாமல் தேவையானதை மட்டும் பேச போகிறோம். ஸோ வாழ்க்கையில் பலவிதமான சந்தர்ப்பத்தில், எப்பேற்பட்ட சந்தர்ப்பத்திலையும் அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பதை நாம் நிறுத்த போகிறோம். ஸோ இது மாதிரி பல நல்ல விஷயங்களை இந்த மாதத்தில் செய்ய போகிறோம். ஓகே, சரி, இப்போ நான் கேட்குறேன், உங்களுக்கு எத்தனை பேருக்கு செப்டம்பர் மாதம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்புறீங்க? எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். நம்பிக்கை எந்த அளவில் இருக்குது? பர்சன்டேஜ் நூறா, தொண்ணூறா, எண்பதா, இல்லை பத்தா, இல்லை ஜீரோவா? எல்லாமே கொடுங்க. ஜீரோன்னு கொடுத்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக அது பக்கத்தில் பத்தை சாய்ப்பா போட்டுருவார். ஸோ தொண்ணூறு கொடுத்தா அதை விட சந்தோஷம். ஆனால் பேச்சளவில் மட்டும் இருக்கக்கூடாது, செயல் அளவில் இருக்கணும். அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனையுமே செயல் புரிபவர்கள்.
செயல்கள் மூலமாக வெற்றி அடைகிறவர்கள் தான் அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு அதன்படி வாழ்ந்தாதான் பலவிதமான நல்ல விஷயங்களும் உங்கள் குடும்பத்தில் நடக்குன்றதை உறுதியோடு சொல்கிறேன். ஸோ அதனால் பல விஷயத்தை நம்ம செய்ய போகிறோம். அது மூலமாக பெரிய அளவில் நம்ம வாழ்க்கையில் சாயப்பா மாற்ற போகிறாரு. நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் தீரப்போகுதுன்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.